அன்னை மொழி தமிழ் மொழி அர்ச்சனை பண்ணுங்க சொல்லி போராட்டம் பண்ணா போராட்டம் பண்ண துண்டறிக்கை கொடுத்ததுக்கு காவல்துறையினர் கழுத்தை புடிச்சு
திராவிட மாடல் அரசு, இந்த திமுக அரசு, இந்த ஸ்டாலின், இந்த சேகர்பாபு இவங்கெல்லாம் தமிழர்களுக்கு எந்த அளவுக்கு எதிராக இருக்காங்க, தமிழ் மொழிக்கு எந்த அளவுக்கு எதிராக இருக்காங்க அப்படிங்கிறத இந்த ஒரு விஷயத்துலேருந்தே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் இருக்க முருகன் கோயில், அறுபடை கோயிலில் ஒன்று, முருகன் கோயிலில் பிரசித்தி பெற்ற கோயில் ஒன்று, முருக பக்தர்கள் அதிகமாக வந்து போகக்கூடிய ஒரு கோயில். அந்த கோயிலில் வந்து 12 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய குடமுழுக்கு, அந்த குடமுழுக்கு வந்து 7/7/2025 அடுத்த மாதம் 7ஆம் தேதி வந்து நடக்க போகுதுங்க. அந்த கோயிலில் வந்து தமிழில் குடமுழுக்கு பண்ணணும் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி, தெய்வ தமிழ் பேரவை, அதே மாதிரி ஐயா மணியரசன் தமிழிய பேரிய கமலா சேர்ந்து தமிழில் வந்து குடமுழுக்கு நடக்கணும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு போராட்டத்தை வந்து அறிவிக்கிறாங்க, பொதுக்கூட்டத்தை வந்து இது பண்ணுறாங்க. இப்போ அந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்து தடை. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ வந்து சமஸ்கிருதம் தான் வந்து கருவறையில் ஒழிச்சிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி குடமுழுக்கு நடத்தும் போது 12 வருஷத்துக்காக நடக்குது, அது தமிழில் வந்து பண்ணுங்க. எங்கள் காதுகளில் வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழனிமலை முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற அந்த தமிழில் வந்து எங்களுக்கு அந்த குடமுழுக்கு நடத்த கேட்கணும். 12 வருஷத்துக்கு ஒருக்கா வரக்கூடிய அந்த குடமுழுக்கில் அந்த கும்பாபிஷேகத்தில் அப்படியே அந்த கோயிலோட உச்சியில் போய் நின்றுக்கிட்டு அந்த தண்ணியை வந்து அந்த கலசங்களுக்கு ஊற்றும் போது அந்த முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு கேட்கணுங்கிறது தான் நம்மளுடைய ஒரே கோரிக்கையாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்க எந்த கோயில்லையுமே வந்து நடக்கிறதில்ல, தமிழில் குடமுழுக்கு நடக்கிறதில்ல, பூஜை நடக்கிறதில்ல. அப்போ நாம் தமிழர் கட்சி ஐயா மணியரசன் அவர்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்தமிழ் பேரவையில் இருக்கக்கூடிய சத்யபாமா எல்லாம் மூங்கிற்கிலார் ஐயா, அதே மாதிரி மாசா விட்டுற ஐயா, அவங்கெல்லாம் சேர்ந்து தமிழில் குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம், ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க திருச்செந்தூரில். அந்த பொதுக்கூட்டத்துக்கு இந்த திராவிட மாடல் அரசு வந்து தடை விதிக்குதுங்க. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு எதிராக இருக்காங்கன்னு பாருங்கள். இவங்க தான் தமிழுக்காக நாங்கள் வந்து அதை செய்தோம், தமிழுக்கு வந்து உயிரை விட்டோம், அதாவது கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமாக மறப்பேன், தமிழ் இந்த மூச்சு, அதாவது என்னென்னமோ கதை விடுவானுங்க. தமிழ் தமிழ்னு பேசி நம்ம மண்டையெல்லாம் மிளகா அரைச்சாங்க. தமிழில் குடமுழுக்கு நடக்கணும் அப்படின்னா அதுக்குண்டான ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து தடை. சரி, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, போலீஸ் வந்து நம்ம அனுமதி கேட்குறது எஸ்பி ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா 20 நாளுக்கு முன்னாடியே போய் அனுமதி கேட்டிருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லி திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய அந்த லோக்கல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்களுக்கு டைரக்ஷன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது நேற்று வரையும் வந்து பார்த்துட்டு சரி அதை நான் அனுமதி வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறத பேசியிருக்காங்க. திடீர்னு நள்ளிரவு 12:50 மணிக்கு வந்து இந்த மாதிரி கூட்டமாக நடக்கக்கூடாது, ஏன்னா என்ன காரணம், ஏன் நடக்கக்கூடாது அப்படின்னா seeman வந்து 3000 பேருக்கு மேலே வந்துடுவாங்க, இந்த இடம் வந்து 3000க்கு மேலே வந்து இது பண்ணாது, தாங்காது, அதனால கூட்டத்தை ரத்து பண்ணுறோம். முன்னாடியெல்லாம் அண்ணன் சீமானு கூட்டம் வந்துச்சு அப்படின்னா 3000 பேர் வந்தாங்கன்னா 300 பேர் கூட வரல அப்படி இப்படின்னு சொல்லி அதில் வந்து இப்போ அரசியல் பண்ணுவாங்க. இப்போ என்ன ஆகி போச்சு, இந்த காவல்துறை seeman வந்தாலே 3000 பேத்துக்கு மேலே வரும், இந்த இடம் வந்து தாங்காது, அதனால அனுமதி ரத்து அப்படிங்கிறதா. இதெல்லாம் வந்து எப்படின்னா திட்டமிட்டே வந்து ஒரு சதி செயல் அப்படின்னு தான் பார்க்குறோம். அதாவது 15 நாளைக்கு 20 நாளைக்கு முன்னாடி அனுமதி கேட்குறாங்க, சரி தரோம் தரோம்னு சொல்லிட்டு கடைசியில் நாளைக்கு 14ஆம் தேதி, இன்றைக்கி தேதி 12, ஒரு நாள் தான் இருக்குது, நீங்கள் வந்து உங்களுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னா என்ன பண்ணுறது? இதுதான் அந்த திட்டமிட்டே சதி. தமிழர்களுக்கு உண்டான கோயிலில் வந்து தமிழில் குடமுழுக்கு நடத்தணும் அப்படிங்கும்போது இந்த திராவிட மாடல் அரசுக்கு வந்து எரிச்சல்களை ஏற்படுத்துது, தொடர்ந்து தடை விதிக்குது. இதே மாதிரி தான் நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை பார்த்துருப்பீங்க. கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய மருதமலை கோயிலில் இதே மாதிரி தான் குடமுழுக்கு வந்து நடத்துகிறாங்க. அந்த குடமுழுக்கு தமிழில் வந்து குடமுழுக்கு நடத்துங்கய்யா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு துண்டு பிரசாரம் பண்ண பேரறிவாளன் அவர்களை பிடிச்சி போலீஸ்காரங்க எந்த அளவுக்கு அராஜகத்தில் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். அப்போ திராவிட மாடல் அரசு என்ன பண்ணுது அப்படின்னா தமிழுக்காக போராடுறவங்களை வந்து அடக்குமுறை வந்து ஏவுது. தமிழில் குடமுழுக்கு பண்ணுங்கய்யா அப்படின்னா அடக்குமுறை ஏறுது. இதை தமிழ்நாட்டில் இருக்க ஒரு ஒரு தமிழும் புரிஞ்சுக்கணும். இவங்க சும்மா வந்து பேசுவாங்க, நாங்கள் வந்து தமிழுக்காக அதை பண்ணோம், தமிழுக்காக இதை பண்ணோம், நாங்கள் தான் கும்பாபிஷேகம் பண்ணோம் 3000 கோயிலுக்கு. அதாவது இவங்க ஆட்சிக்கு வந்து 1400 நாட்கள் ஆச்சான். 1400 நாட்கள் நாங்கள் வந்து 3000 கோயிலுக்கு வந்து குடமுழுக்கு நடத்தணும் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு கோயில் குடமுழுக்கு நடத்திருக்காங்க. எல்லாமே சமஸ்கிருதம் நடத்தியிருக்காங்க. தமிழை நடத்துனாங்களா? தமிழ்நாட்டில் இருக்க கோயில்களுக்கு தமிழில் குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி, தெய்வத்தமிழ் பேரவை, தமிழ் பேசிய பேர் இயக்கமெல்லாம் வந்து போராட்டம் பண்ணும்போது அதை மதித்து தமிழில் வந்து குடமுழுக்கு நடத்துனீங்களா? கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு தமிழ் கடவுள் முருகன் தான், தமிழ் எங்கள் முப்பாட்டம் தான். அந்த தமிழை வளர்த்த முருகனுக்கும் சிவனுக்கும் தமிழில் வந்து குடமுழுக்கு இல்லை. அப்போ இதை வந்து நாம் தமிழர் கட்சி கேட்டு அதுக்குண்டான ஒரு போராட்டத்தை பண்ணால் அங்கே வந்து மருதமலையில் என்ன பேரறிவாளன் போன்றவர்கள் அங்கே இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினர்லாம் வந்து துண்டு பிரசாரம் செய்கிறாங்க, மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு பண்ணுறாங்க. இந்த சமஸ்கிருதம் வந்து நம்மளுக்கு தேவையில்லை, நம்மளுக்கு தமிழ் தான் தேவை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரானா அது எப்படி இருக்கும் பாருங்கள். முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா அப்படிங்கும்போது அது வந்து எப்படி இருக்கும்? மருதமலை முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படிங்கும்போது அது வந்து தமிழர்களுக்கு அது ஒரு அதுதான், அது ஒரு காலங்காலமாக அப்படி தான் நம்ம கொண்டு வர்றோம். இடையில இந்த சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து இந்த திருமலை நாயக்கன் குரூப்பில் இருக்கக்கூடிய அந்த ராம பையன் வந்து முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஐயோ என்ன இங்கே தமிழில் வந்து குடம் பூஜை பண்ணிருக்காங்க, அது வந்து பறையர்கள் பண்ணிருக்காங்க, பண்டாரங்கள் வந்து பூஜை பண்ணிருக்கிறாங்க, அவங்க வந்து வெளியேற்றி விட்டு அந்த தெலுங்கு பிராமணர்களை கொண்டு போய் உள்ளே வச்சாங்கல்ல, அதே குரூப்பு தமிழ்நாட்டில் தமிழில் குடமுழுக்கு தமிழ் கோயில் கருவறையில் முருகனுக்கு தமிழ் நடந்துக்கிட்டு இருந்ததை அப்படியே கொண்டு போய் தெலுங்கு பிராமணர்களை உள்ளே வச்சாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இப்போ நடக்குது. அதுலேருந்து வெளியே வந்து நம்ம தமிழில் குடமுழுக்கு நடத்தணுங்கும் போது அதுக்கு வந்து அனுமதி மறுக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. நம்மளுக்கு வந்து அனுமதி மறுப்பாங்க. இங்கே பாருங்கள், சங்கியல் வந்து நடத்துனாங்க மாநாடு. அந்த மாநாடை பாருங்கள், மாநாடு பேரை பாருங்கள், முருக பக்தர்கள் மாநாடு மண்மணக்கும் மதுரையில் சங்கத்தமிழ் வளர்த்த பூமியில் 22ஆம் தேதி நடத்தணும் அப்படின்னு சொல்லி இவங்க போட்டிருக்காங்க. இதுக்கு அனுமதி. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட வந்து அமித்ஷா பேசிட்டு போனார்ல, அந்த கூட்டத்துக்கு அனுமதி, எல்லாத்துக்கும் அனுமதி கொடுத்துருவாங்க. சங்கியல் வந்து அந்த ஏன் மதுரை தேர்ந்தெடுக்காங்க, திருப்பரங்குன்றத்தில் அந்த மலையை வச்சு அரசியல் பண்ணலாம், அந்த முருகனை வச்சு அரசியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சிக்கந்தா மலை இருக்குது, சிக்கந்தர் மலை இருக்குது, அதை வச்சு அரசியல் பண்ணால் சங்கியல் அரசியலுக்கு திமுக என்ன பண்ணுது, அதுக்கு வந்து அனுமதி கொடுக்குது, 26 நடக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், RSS பாருங்கள், எல்லாம் டவுசரை போட்டு போயிட்டுருக்காங்க. இந்த டவுசர் போட்டு தமிழகத்தில் பல்வேறு பகுதியில் RSS பேரணி தொடங்கி நடைபெற்று வருகிறது பாருங்கள். தொடர்ந்து எல்முருகன்லாம் பங்கேற்று RSSக்கு பேரணி எல்லாம் அனுமதி. அப்போது சங்கியாக மாறி இருக்கா அந்த திமுக அரசு? சங்கி திமுக அரசா? சங்கிகளுக்கு வந்து அனுமதி, நீங்கள் RSS போன நடத்திங்க, நீங்கள் வந்து மதுரை இது பண்ணிக்கங்க, மதுரையிலே வந்துட்டு நீங்கள் முருகன் மாநாடு வந்து போட்டுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் அனுமதி. நாம் தமிழர் கட்சி நடத்துகிற போராட்டத்துக்கு மட்டும் அனுமதி கிடையாது. அண்ணன் seeman போனாருன்னா 3000 பேர் வருவாங்க. என்னங்க இதெல்லாம் காரணமாங்க? அப்போ சீமானை வந்து வந்தால் அப்புறம் கூட்டம் கம்மியாக வரும். அதுக்கு தகுந்த மாதிரி போலீஸ் வந்து என்ன பண்ணணும், அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணும். ஆனால் இங்கே போலீஸுக்கு எப்படி அழுத்தம் கொடுத்து தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 15 நாளுக்கு முன்னாடி சரி அப்படின்னவங்க நேற்று முந்தா நேற்று வரையும் வந்து சரி நாங்கள் உங்களுக்கு வந்து இப்போ அதையெல்லாம் கிளியர் பண்ணி தரோம், நீங்கள் இந்த மாதிரி இது நடத்திங்க கூட்டத்தை அப்படின்னு சொன்னவங்க திடீர்னு வந்து நைட் ஒன் நைட்டு அது வந்து அனுமதி வந்து இல்லை அப்படின்னாங்கன்னா என்ன சதி? திட்டமிட்டே தமிழருக்கு எதிராக தமிழ் மண்ணில் நடக்கக்கூடிய இந்த சதி. இப்போ அண்ணன் seeman வந்து சும்மா இருப்பாரா? நீங்கள் வந்து நாங்கள் நடத்துகிற அறப்போராட்டத்துக்கு வந்து தடை பிடிக்காமல் ஒழுங்கா அனுமதி வந்து கொடுத்துருங்க. அப்படி அனுமதி கொடுக்கணுன்னா அனுமதியை மீறி நாங்கள் போராட்டம் பண்ணுவோம். என்ன பண்ணுவீங்க? வழக்கு தானே போடுவீங்க. அப்புறம் தமிழ் மொழிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா தமிழில் கூட முழுக்க நடத்தணும். வேறு என்னங்க கோரிக்கை வைக்க போகிறோம்? இதில் ஏதாவது தப்பு இருக்கா? இது ஏதாவது ஒரு தவறான விஷயமா? கிடையாது, கரெக்டான விஷயம் தானே. ஆனால் seeman வந்து தமிழருக்காக நிற்கிறாரு, தமிழ் மொழிக்காக நிற்கிறாரு. அப்போ அவர் என்ன நினைப்பார்? தமிழில் குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதே மாதிரி ஐயா மணியரசன் போன்றவர்கள், தெய்வத்தமிழ் போன்றவர்களாக தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில் இருக்க முருகன் கோயிலேருந்து எல்லா கோயிலையும் தமிழில் குடமுழுக்கு நடத்தணும்னு போராட்டம் பண்ணிட்டுருக்கிறாங்க. நிலைமை எப்படி இருக்குது பாருங்கள். தமிழ்நாட்டில் இருக்க கோயிலுக்கு தமிழில் குடமுழுக்கு நடத்த முடியலை. நம்ம சைவப்படி சைவமே தமிழை வளர்த்துச்சு. சைவம் வேறு தமிழ் வேறு இல்லை, தமிழ் தான் சைவம், சைவம் தான் தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த சைவ மதத்துக்கு உண்டான கோயில் தானே முருகன் கோயில். அந்த முருகன் கோயில் ப்ளஸ் வந்து அந்த நம்ம சிவன் கோயில், இந்த கோயில்கள்லாம் தமிழில் குடமுழுக்கு இல்லைன்னா அப்போ அதை எதிர்த்து நம்ம வந்து ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம், இதை வந்து நம்ம உங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தா கூட அது கோர்ட்டில் போய் கூட வந்து அனுமதி வாங்கியிருக்கலாம். இப்போ அதுக்கு சதி பண்ணி எப்படி கடைசி நேரத்தில் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். திட்டமிட்டே வந்து நாம் தமிழர் கட்சி நடத்துகிற இந்த போராட்டத்தை முடக்கணும். தமிழில் வந்து கண்டிப்பாக அவங்கள பொறுத்தவரையும் தமிழ் வந்து அவங்களுக்கு பிடிக்காதுங்க. ஆரம்பத்திலிருந்தே சொல்கிறோம். பிராமணர் என்ன சொல்லுவாங்க? தமிழ் நீச பாசம்பாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்க? தமிழ் காட்டு மிராண்டி மொழிம்பாங்க. தமிழ் மேலே அவங்களுக்கு அவ்வளோ வெறுப்பு. தமிழ் வந்து ஒரு சனியன்பாங்க. தமிழ் வந்து முட்டாள்களின் பாஷை. பொண்டாட்டிகிட்ட கூட வேலைக்காரிகிட்ட கூட என்ன பண்ண இங்கிலீஷில் பேசும்பாங்க. அப்போது தொடர்ந்து தமிழுக்கு வந்து பிரச்சனை அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு தமிழில் குடமுழுக்கு நடத்தணும்னு கேட்குற நாம் தமிழர் கட்சியுடைய போராட்டம் நியாயமானது. இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் வந்து பரப்பி விடுங்க. தமிழர்கள் கட்டின கோயில், தமிழ் கடவுள் இருக்கிற கோயிலை தமிழில் தான் குடமுழுக்கு நடத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த சீமானோட கோரிக்கையாக இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.